ஐதேக ஆட்சி அமைப்பதற்காக தீவிரமாக செயற்படுகிறோம், நவீன் திசாநாயக்க கூறுகிறார் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. வலதுசாரி கட்சிகளை ஒன்றிணைத்து மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி அமைப்பதற்கான வேலை திட்டங்களை தீவிரமாக முன்னெடுத்திருக்கின்றோம். சஜித் பிரேமதாச தனித்து செல்ல விரும்பினாலும் ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டும் என்பது எமது விருப்பமாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சியுடைய உபத்தலைவர் நவீன் திசாநாயக்க தெரிவித்த கருத்து இன்றைய தினம் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டி நேற்று தினம் இடம்பெற்ற இந்த ஊடக சந்திப்பில் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருக்கிறது காரணம். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி வேறு, ஐக்கிய கட்சி வேறு அல்ல. எனவே இவ்விரு குழுக்களும் வெவ்வேறாக செயற்படுவது கவலைக்குரியதாகும். எனவே தாய் வீட்டுக்கு வந்து கடந்த காலங்களை போன்று ஒற்றுமையாக அரசியல் ஈடுபடுவதற்கு சஜித் பிரேமதாச அழைப்பு விடுக்கின்றோம். வலதுசாரிகள் கட்சிகளை ஒன்றிணைத்து மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சியை அமைப்பதற்கான வேலை திட்டங்களை தீவிரமாக முன்னெடுத்திருக்கின்றோம். தனித்து இந்த பயணத்தை தொடர முடியும் என்று சஜித் பிரேமதாஸ் எண்ணுகிறார். ஆனால் நாம் இணைந்து பயணிப்பதற்கு விரும்புகிறோம். அதே போன்று அவரது தரப்பிலும் பெரும்பாலானோர் இவ்விரு கட்சிகளும் இணைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். உள்ளக பிரச்சனைகள் தொடர்பில் பேசி தீர்வு காண்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதாக நவீன் திசாநாயக் அவர்கள் தெரிவித்த கருத்து காலம். எனவே ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியுடனான பேச்சுவார்த்தை இடம்பெற்றன. எனவே இந்த பேச்சுவார்த்தை இடையில் கைவிடப்பட்டது தோல்வியடைந்த நிலையில் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்த நிலையில் இப்போது மீண்டும் ஐக்கிய மக்கள் சக்தியோடு ஐக்கிய தேசிய கட்சியை இணைத்துக் கொண்டு பயணிப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் நவீன் திசாநாயக்க இந்த கருத்துக்களை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய இரண்டாம் பாகத்தின் பிரதான தலைப்பு, நாட்டுக்கு ஆபத்தென்றால் ரணில் உதவ வருவார், ஐதேக தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் எவ்வித நிபந்தனையும் இன்றி தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாராகவே இருக்கிறார். பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையை முழுமையாக வாசிப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வேலைத்திட்டங்களிலிருந்து வெளியேறுவார் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் தெரிவித்திருக்கிறார். நேற்று சனிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நாடளாவிய ரீதியில் யானை சின்னத்தின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சி தேர்தலில் களமிறங்கியிருக்கிறது. நாடு வீழ்ச்சியடைந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஐக்கிய தேசிய கட்சி அதனை மீட்டெடுத்திருக்கிறது. அதற்கமைய இனிவரும் காலங்களிலும் நாட்டுக்காக ஐக்கிய தேசிய கட்சி அதன் பணிகளை தொடர்ந்து முன்னெடுக்கும். 1994ஆம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தே ரணில் விக்ரமசிங்க இலக்கு வைக்கப்படுகிறார். எனவே தற்போது தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என சம்பந்தப்பட்டவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையை சமூகத்தில் எந்த ஒரு சமூகத்தினருக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதில்லை. எனவே முதலில் இந்த அறிக்கையை முழுமையாக வாசிக்குமாறு வலியுறுத்துகிறோம். அவ்வாறு அதனை முழுமையாக வாசிப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வேலைத்திட்டங்களிலிருந்து வெளியேறுவார்கள். இம்முறை தேர்தலில் அரசாங்கத்தை விடுத்து ஏனைய கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிப்பர். நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் எவ்வித நிபந்தனையுமின்றி தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். எனவே இளம் தலைமுறையினர் வரலாற்று தெரிந்து கொண்டு அதற்கமைய தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதாகவும் நேற்று தினம் வஜிர அபேவர்தன இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விடயங்களை அடிப்படையாக வைத்து கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.